தொடர்பு எல்லைக்கு அப்பால் அப்படின்ற கதையில் ஒரு டீச்சர் வருவார். அவர் பேர் வந்து முருகன். அவர் சொல்வார், என்னால் ஈஸியாலாம் எடுத்துட முடியாது பாடம். நான் முதல்ல வரும்போது காலையில் யாருமே எங்கள் பசங்க இருக்க மாட்டாங்க. நான் வீடு வீடாக போய் எல்லா பசங்களையும் கூட்டிகிட்டு வரணும். கூட்டிகிட்டு வந்த உடனே என்னால் பாடம் எடுக்க முடிஞ்சிருமா அப்படின்னா அப்படி கிடையாது. நான் வந்து உட்கார வச்சு அவங்க முதல்ல சாப்பிட்டாங்களா, அவங்க வீட்டில் வந்து சூழ்நிலை கரெக்டாக இருக்கா, அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் அவங்களுக்கு பாடம் எடுக்க முடியும். ஈவன் அவர் ட்ரெஸ் பண்ண விதமுமே வந்து அங்கே அந்த அங்கே எல்லாரும் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணியிருப்பார். அப்படி அப்படி இருக்கும்போது நடுவில் அறிவு இருக்கார் இல்லையா, ரை லிரிசிஸ்ட்டு ரேப்பர் இருக்கார் இல்லையா, அவர் பேசி நான் பார்த்துருந்தேன். ஒரு டீச்சர்னால் அது ஒரு சாதாரண ஒரு தொழில் மட்டும் கிடையவே கிடையாது. சில தொழில்களுக்கு வந்து வெறும் தொழில் மட்டும் கிடையவே கிடையாது. அதில் வந்து டாக்டர், டீச்சர் இதெல்லாம் வந்து அது வந்து ஒரு சோஷியல் சர்வீஸாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நார்மலாக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்கு வரவே கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கும் ப்ரெஷர் இருக்குது, அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, எல்லாமே தெரியுது. பட் ஒரு டீச்சர் வந்து அந்த மாணவர்களோட சூழ்நிலையை மா மாணவர்களோட உளவியலை புரிஞ்சுக்கிற ஒருத்தர் மட்டும்தான் அங்கே வரணும். அவங்களோட ப்ரெஷர், வீட்டில் இருக்க ப்ரெஷரை ஸ்கூலில் வந்து இறக்குற ஒரு டீச்சராக வரவே கூடாது அப்படின்றத நினைக்கிறேன். அண்டு சில டீச்சர்ஸ் எனக்கு ரொம்பவே அமைஞ்சிருக்காங்க. அதில் கண்டிப்பாக சாரையும் ஒருத்தராக சொல்லணும். ஏன்னா நான் இங்கே மட்டும் நின்று இல்லை, நான் வெளியே போயிட்டு எந்த ஒரு நான் லைஃப்பில் அதுக்கு இதுக்கப்புறம் நான் எது பண்ணுறதா இருந்தாலும் சரி, எனக்கு ஒரு மிகப்பெரிய தைரியம் கொடுத்தவர்களில் தைரியம் கொடுத்தவர்களெல்லாம் இல்லை, தைரியம் கொடுத்தவர் ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணவர் இவர் அப்படின்னு தான் நான் முதல்ல சொல்வேன். ஏன்னா ஒரு ஸ்டேஜில் ஏற்றி உன்னால் முடியும். நான் எங்கேயோ ஒரு புத்தக காடு முதல்ல ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்ட் ஆகும்போது எழுந்து நின்று பேசும்போது அடுத்து நீ பேசுமா அப்படின்னு சொல்கிறதே வந்து பெரிய விஷயம். ஏன்னா நிறைய பேர் இருந்திருப்பாங்க, நீ அடுத்து பேசுமா அப்படின்னு சொல்கிறதே வந்து பெரிய விஷயம். அந்த மாதிரி டீச்சர்ஸ் டேயில் happy teachers day sir. And.